ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நவராத்திரியை முன்னிட்டு நம்ம முதல் 3 நாள் வந்து பார்வதி கல்யாணம் பார்த்தோம். இன்னைக்கு வந்து Day 4 ருக்மணி கல்யாணம் எடுத்துட்டு இருக்கேன். கண்ணன் எங்கு பார்த்தாலும் கண்ணன் தான் இல்லையா? காக்கை சிறகினிலே கண்ணனுடைய உருவத்தை பார்க்கலாம், கரிய நிறத்தினிலே நம்ம கண்ணனை பார்க்கலாம், கேட்கும் ஒலியில் கண்ணனை நம்ம அனுபவிக்கலாம், குழந்தையினுடைய மழலை சொல்லில் வந்து கண்ணனை நம்ம அனுபவிக்கலாம். எங்கெல்லாம் ஞானம் இருக்கோ, எங்கெல்லாம் அறிவு இருக்கோ, அங்கே இடத்துல எல்லாம் நம்ம கண்ணனை அனுபவிக்கலாம். அப்படி கண்ணனுக்கும் ருக்மிணிக்கும் நடந்த இந்த ருக்மிணி கல்யாணம் தான் நாம் பார்க்க போகிறோம். சிசுபாலன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சான். கண்ணன் வந்து அபகரிச்சுன்னு போயிட்டான். கல்யாணம் நடந்துடுத்து, அவ்வளோதான். ரெண்டே லைனில் நம்ம சொல்லி முடிச்சிடலாம் ருக்மிணி கல்யாணத்தை. ஆனால் என்னன்னா, இதில் என்ன சூக்ஷ்மம் நிறைஞ்சிருக்கு? இந்த மாதிரி கடவுள்களுடைய கல்யாணத்துலேருந்தெல்லாம் ஏன் இந்த மாதிரி பூலோகத்தில் நடக்கிறது? இந்த மாதிரி பூலோகத்தில் நடக்கிற போச்சு அதிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கிறோம் அப்படிங்கிறது தான். அந்த அந்த இந்த மாதிரி வந்து கல்யாணங்கள் எல்லாம் வந்து அம்பாளுடைய கல்யாணங்கள் எல்லாம் நம்ம கேட்குற பொறிச்சே என்ன ஆகுதுன்னா, அதெல்லாம் பாவங்களை போக்கக்கூடியது. வியாதி, பயம், ஆபத்து இதெல்லாம் வந்து நீங்கிடும். அதற்காகத்தான் இந்த மாதிரி எல்லாம் வந்து கல்யாண மகோத்சவத்தை நாம் காதால கேட்டு ரசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டுன்னு பாகவதத்தில் சுகபிரம்மர் வந்து அவ்வளோ அழகாக ருக்மிணி கல்யாணத்தை வர்ணனை பண்ணியிருக்கார். நாராயணியத்தில் சாப்டர் 78 and 79 ருக்மிணியினுடைய கல்யாண மகோத்சவத்தை தான் ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு. சரி, இப்போது நம்ம கதைக்குள்ளே போனோம் அப்படின்னா, விதர்ப நாடு, இப்போது ப்ரெசன்ட் நாக்பூர், அதுதான் விதர்ப நாடாக இருந்தது. அந்த விதர்ப நாடை ரூல் பண்ணிட்டு இருந்த பீஷ்மகன் அப்படிங்கிற ராஜா, குண்டனிபுரம் அப்படிங்கிறது தான் அந்த விதர்ப நாட்டினுடைய தலைநகரமாக இருந்தது. என்ன தவம் பண்ணினானோ, என்ன கர்ம பலனோ, ருக்மிணி மகாலட்சுமியே அவனுக்கு ஒரு பெண்மணியாக பிறக்கிறான். அதோடு இல்லாமல் அந்த பீஷ்மகனுக்கு 5 பசங்க, ஃபஸ்ட்டு பிறக்கிறாங்க. ருக்மி, ருக்மரதன், ருக்மபாகு, ருக்மகேஷன், ருக்மமாலி அப்படின்னு சொல்லிட்டேன்னு 5 பசங்க. ஒரே பெண்மணியாக மகாலட்சுமி அவதாரமாக இருக்கக்கூடிய ருக்மிணியினுடைய அவதாரமும் ஏற்படுறது. 5 பிரதர்ஸ் அண்டு ஒரே சிஸ்டர். என்னன்னா அந்த 5 பேரும் பார்த்தேன்னா ஆக்சுவலி ருக்ம அப்படின்னா ஸ்வர்ணம், கோல்டு. ருக்மிணி அப்படின்னா பொற்கொடி. எப்படி கொடி வந்து ஒரு மரத்தையோ செடியோ சுற்றி படறதோ அது மாதிரி அந்த ருக்மிணி கிருஷ்ணனுடைய அன்புல படர்றான். அப்போ மற்றவாளுக்கெல்லாமும் ருக்மி, ருக்மபாகு, ருக்மரதன் அப்படின்னே இந்த பீஷ்மகன் பேர் வைக்கிறார். இந்த ருக்ம அப்படின்னா தங்கம். ஆனால் பாருங்கோ, இந்த 5 பசங்களும் ஆன்டி கிருஷ்ணாவா இருக்காங்க. எல்லாம் கிருஷ்ணருடைய பேரை சொன்னாலே ஒரு விரோதம் பாராட்டக்கூடிய ஒரு பசங்களா வளர்றான். இப்போ அந்த 5 பசங்களுக்கும் நடுவில் ருக்மிணி சதா சர்வகாலமும் கிருஷ்ணரையே நினைக்கிறான். எப்படி இருக்கு பாருங்க. இந்த 5 பிரதர்ஸும் ருக்மிணி ஆன்டி கிருஷ்ணா குரூப்பு. சிசுபாலன், ஜராசந்தன் இவாளோட எல்லாம் மாதிரி ஆன்டி கிருஷ்ணா குரூப்பு. இந்த 5 பிரதர்ஸ்க்கு நடுவில் ருக்மணி அப்படி வளர்றா கண்ணனையே நினச்சி. எப்படி எப்படி கண்ணனை நினைக்கிறா அப்படின்னா, இந்த விதர்ப நாட்டுக்கு நிறைய பாகவதாள்லாம் வருவாளாம். இந்த பாகவதாள்லாம் வந்தா அவள்லாம் பாட்டெலாம் பாடுவா இல்லையா, கிருஷ்ணருடைய பெருமைகள், அருமைகள், அவனுடைய ரூப சௌந்தரியங்கள், இப்படி எல்லாம் கேட்டு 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 அதை காதால அனுபவிச்சு எப்படி ஆண்டாள் தன்னுடைய அப்பா கதைகள் சொல்ல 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 கிருஷ்ணரையே தன்னுடைய மனசுல பத்தியா வரிச்சுண்டாலோ அந்த மாதிரி இந்த ருக்மணி இந்த பாகவதாள்லாம் சொல்றக்கூடிய அந்த கிருஷ்ணனுடைய அழகு, வீரம், தீரம், பராக்கிரமம், இந்த ராஜா ஆஃப் துவாரகா, இப்படி எல்லாம் அந்த வர்ணனை பண்ண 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 அவ அப்படியே ஒரு சித்திரம் வரைஞ்சுன்னுட்டா தன்னுடைய மனசுல. சரி, இப்படித்தான் விதர்ப நாட்டில் ருக்மணி வளர்றா அப்படின்னா அங்க துவாரகையில கிருஷ்ணர் ருக்மணியையே சதா நினைச்சுட்டு வளர்றாராம். இது என்னடா அது, இங்கேதான் பாகவதாள்லாம் வரா அப்படின்னா ஏன் துவாரகாலையும் பாகவதர்கள் வராளாம்? அப்படி வர பாகவதர்கள் கிருஷ்ணரை பத்தி சொல்லாம ருக்மணியனுடைய அழகையும் பராக்கிரமத்தையும் அவளுடைய குணசீலங்களையும் இந்த பாகவதாள்லாம் பேசிக்கிறாளாம், சொல்றாளாம். அதெல்லாம் கிருஷ்ணருடைய காதுல விழறதாம். எப்படி பாருங்கோ, அங்க விதர்ப நாட்டுல ருக்மிணிக்கு வந்து கிருஷ்ணருடைய வர்ணனைகள்லாம் காதுல விழறது. கிருஷ்ணரையே பதியா வரிக்கிறா. இங்க துவாரகையில கிருஷ்ணருக்கு விதர்ப நாட்டினுடைய இளவரசியா இருக்கக்கூடிய ருக்மிணியினுடைய அழகை பத்தியும் அவளுடைய சாமுந்திரிகா லட்சணத்தை பத்தியும், அவள் சாமுந்திரிகா லட்சணத்தை விட அவளுடைய பரந்த குணங்கள், அவளுடைய நற்சிந்தனைகள், ஒழுக்கங்கள், நற்பண்புகள், இதை பற்றியெல்லாம் இவருடைய காதுல விழவே இவருக்கும் என்ன ஆறுதான் அந்த ருக்மிணி மேல ஒரு காதல் பிரீத்தி ஏற்படுறதான். பார்க்காமலேயே காதல் ரெண்டு பேருக்கும். இங்க விதர்ப நாட்டில் ருக்மிணிக்கு, இங்க துவாரகையில கிருஷ்ணருக்கு. அதுதான் பகவானுடைய லீலை. அதனால தான் நம்ம ஆரம்பத்திலேயே இன்ட்ரோடக்ஷன் என்ன சொன்னோம், நம்ம காணும் இடமெல்லாம் கண்ணன். இப்படி இந்த கதைகளை கேட்டு கேட்டு வளர்ந்த ருக்மிணிக்கு என்ன எல்லா இடமும் கிருஷ்ணரா தெரியறது. ஆனா இந்த பிரதர்ஸுக்கு கிருஷ்ணருடைய பேரை சொன்னாலே ஒரு அவர்ஷன், ஒரு வெறுப்பு. எப்படி நடக்கிறதுங்கிறத நாளை தொடர்ல நம்ம பார்க்கலாம்.